இப்போ உருவாயிருக்க காமெடி கேரக்டர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இவங்கெல்லாம் வந்து ஒரு நிமிட பரபரப்பு. இனி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வர முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொல்றேன். திமுகல நிறைய வேலைகள் செஞ்சார் ஆதவ். ஃபர்ஸ்ட் இவரை எதிர்த்தது உதயநிதி. ஏன்னா அதுக்கு ஒரு சுவையான கதை இருக்கு. அர்ஜுன் ரெட்டி மேல கேஸ் விழுது. அமலாக்கத்துறை அங்க வந்து கல்கட்டால அர்ஜுன் ரெட்டி மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. நான் கணக்கு கேட்டேன், கொடுத்த காசுக்கெல்லாம் கணக்கு கேட்டேன் அப்படின்ற மாதிரி பரப்ப இங்க வந்து கீழே விடுதலை சிறுத்தைகள் டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா காசு கொடுத்தா என்னடா கேட்குற கணக்கு. இதுல என்னன்னா விடுதலை சிறுத்தைகள் செய்த தவறு என்னன்னா, அதுதான் திருமா பண்ண மிக காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக். விஜயும் அதிமுகவுடைய ஊழலை வந்து பேச மறுக்கிறார், இவரும் பேச மறுக்கிறார். அப்போ இவங்களோட ஒட்டுமொத்த எதிரி யாரு? திமுக. இவங்களுடைய பர்சனல் எதிரி யாரு? உதயநிதி. எம்பி ஆக முடியலன்னா அடுத்த கட்டமா எடப்பாடியை பார்க்குறாரு, விஜயை பார்க்குறாரு. அவங்க மூலமா ரூட் எடுத்து.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் Dhamodharan Prakash அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் சார்.
ஆதவ் அர்ஜுனாவுடைய நீக்கம் குறித்து ஒரு பெரிய சர்ச்சை அதெல்லாம் போயிட்டு இருக்குது. பலரும் கருத்துக்கள் சொல்லி அதை அதுன்னு விவாதிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் ஏதோ சதி திட்டம் தீட்டி உள்ள வந்தார் என்பது போல ஒரு கருத்துருவாக்கம் நடக்குது இல்லையா, அது உண்மைதானா?
சதித்திட்டம் தீட்டி தான் உள்ள வர்றாரு. அவருடைய சதித்திட்டத்தை வந்து நம்ம என்ன சொல்ல முடியும்? குரோனிக் கேபிட்டலிசத்தோட ஒரு சதித்திட்டம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றோம். இப்போ அதானி என்ன பண்றாரு? ஒரு சதித்திட்டம் தீட்டி தானே உள்ள வர்றாரு. அந்த மாதிரி தமிழகத்தோட அதானி மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து உள்ள வர்றாரு. இவங்க எல்லாருமே வந்து லாட்டரியை பேஸ் பண்ண தொழில். மார்டின்றவர் வந்து எங்கேயோ போறாரு, ஒரு சிங்கப்பூர்லேயோ எங்கேயோ வந்து லாட்ரி தொழிலை கற்றுக்கிறாரு. லாட்ரியில் இருக்கக்கூடிய வித்தியாசமான லாட்ரிகள், ஒரு நம்பர் லாட்ரி, சுரண்டல் லாட்ரி, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்த லாட்ரிகள். இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவனும் வந்து இப்போ மது குடிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். மது குடிக்கிறதுக்கு அதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுபா செலவாகும். இங்கே வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் செலவு பண்ணிடலாம் சுரண்டுறது லாட்ரியை. அதே நம்பர் நம் நம்பர் எழுதுறது, ஒரு நம்பர் எழுதுறது, இது எல்லாமே வந்து சூதாட்டம், பக்கா முழுமையான ஒரு சூதாட்டம். இது வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ரொம்ப பெருசாக வீரியமாக அது இருந்தது.
நிறைய சூசைட்லாம் வேற வந்தது.
நிறைய சூசைடு புகார்கள் எல்லாமே அதில் வந்துச்சு. அப்போது ஜெயலலிதா வந்து இந்த லாட்ரியை வந்து தடை பண்ணுறாங்க. அப்போது வந்து மார்ட்டினும் கே எஸ் சேகர் அப்படின்னு ஒருத்தர், ரெண்டு பேரும் வந்து பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுப்பாங்க. அவங்க வந்து சசிகலாவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுப்பாங்க. அன்னைக்கு லெவலில் ஒரு கோடி ரூபான்றது ரொம்ப பெருசு. அப்போ வந்து மணல் மாஃபியா கூட பெரிய அளவுக்கு இல்லை. இன்னைக்கு மணல் மாஃபியா வந்து ஒரு வருஷம் பிஸ்னஸ் இருபத்தி மூணாயிரம் கோடி தான் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க ஆளும் மேலிடத்துக்கு அவங்க கொடுக்கறது நூறு கோடியோ நூற்றம்பது கோடியோ தான் மாதத்துக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு லெவலில் இது இவங்க அப்பவுமே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போது ஜெயலலிதா கேட்ட கேள்வி என்னன்னா, உனக்கு எவ்வளோ வரும், எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ ஒரு அதிர்ஷ்டம்னு ஒரு பேப்பர் நடக்கும். அந்த பேப்பருக்கு வந்து நம்ம ஜவஹர், இரா ஜவஹர் தான் எடிட்டர். அதிர்ஷ்டம் பேப்பரில் வேலை செஞ்சவங்கலாம் இன்னைக்கு பெரிய பெரிய பத்திரிகையாளராக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி லாட்ரி, தினபூமின்னு ஒரு பத்திரிகை வந்து முழுக்க முழுக்க லாட்ரியை பேஸ் பண்ணி தான் வரும். லாட்ரி அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு பயங்கர ஆதரவாக இருப்பாங்க. தினபூமி கவர்மெண்ட் திட்டங்கள் எல்லாம் அவ்வளோ அவ்வளோ பெருசாக பத்தி பத்தியாக பக்கம் பக்கமாக பக்க பக்கமாக விளம்பரம் வரும், நிறைய வரும் கவர்மெண்ட் விளம்பரங்கள்.
பத்திரிகை விளம்பரங்கள் நிறைய.
அது வந்து லாட்ரி பத்திரிகை. லாட்ரி மாஃபியான்றது ஒரு பெரிய மாஃபியா. இன்னைக்கு இந்தியாவில் வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் பெரிய அளவில் லாட்ரி இருக்குது. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் தான் லாட்ரியுடைய தலைமையகம். அந்த தலைமையகத்தில் தான் நாகாலாந்து, சிக்கிமு, அருணாச்சல் பிரதேசம் இதெல்லாம் வந்து நமக்கு தெரியவே தெரியாது. மணிப்பூர் பிரச்சனைக்கு உள்ளாகுதுன்னு இப்போ நம்ம பார்க்குறோம். நமக்கு மணிப்பூர் அறிமுகப்படுத்தினது லாட்ரி தான். மணிப்பூர் லாட்ரி, மணிப்பூர் லாட்ரி, அந்த லாட்ரி, இந்த லாட்ரி எல்லாமே சுரண்டல் லாட்ரி. இது எவன் பிரிண்ட் பண்ணுறான், எப்படி பிரிண்ட் பண்ணுறான்னு தெரியல. நீ கா சுரண்டினா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு இருந்தால் ப்ரைஸு, அது அந்த அட்டையில் இருக்கும், ரைட்டா? அதுக்கேற்ற மாதிரி தான் பிரிண்ட் ஆகி வரும். அது அவங்க பிரிண்ட் பண்ணுறது தான் அந்த ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, சுரண்டுறதும் அவங்க பிரிண்ட் பண்ணுறது தான். இது வந்து ஒரு பெரிய மாஃபியா. மார்ட்டின் வந்து பெரிய அளவுக்கு ஹெட் பண்ணுறாரு. அவர் வந்து கலைஞருக்கு நெருக்கமாக இருக்கார். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவுக்கும் நெருக்கமாக இருக்கார். அது ஒரு கட்டத்தில் மக்களுடைய கடுமையான எதிர்ப்பை பார்த்த உடனே ஜெயலலிதா லாட்ரியாக தடை பண்ணுறாங்க. ஆனால் கேரளாவில் லாட்ரி இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் லாட்ரியை தடை பண்ணுறாங்க. அப்போது ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்து மம்தா பானர்ஜியை, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்து மம்தா பானர்ஜியை அங்கே கான்டாக்ட் பண்ணி அங்கே வந்து லாட்ரி கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்கிறார். இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை பார்த்தீங்கன்னா ஒரு ஏ மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ஸ்போர்ட்ஸ்மேனாக இருந்து ஒரு ஸ்விம்மிங் பூலில் வந்து லாட்ரி மார்ட்டினுடைய மகளுக்கு ஸ்விம்மிங் கோச்சாக இருக்கார். அந்த பொண்ணோட மனசை கவர்ந்தோன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணோடனே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்து நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. போயஸ் கார்டனில் பாஷ்யம்னு ஒரு பில்டரு, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறாரு. அதில் நாலு வீட்டையும் வருவாங்க. அதோட விலை இன்னைக்கு நூறு கோடி. ஜெயலலிதா வீடு கூட அவ்வளோ பெருசு கிடையாது. அவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய கோமான் இவர், ரைட்டா? இவர் என்ன பண்ணுறாரு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்ததுனால பிரசாந்த் கிஷோர் கிட்ட வந்து வேலைக்கு சேர்றாரு. பிரசாந்த் கிஷோரை வச்சு தான் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜிக்கு தேர்தல் வியூகம் அனு தேர்தல் வியூகம் அமைக்கிறாங்க. மம்தா பானர்ஜி ஜெயிச்சிருது. ஜெயிச்ச உடனே பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்க வேண்டிய தொகையை வந்து இவர் கொடுக்குறாரு, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அதுக்கு பதிலாக வந்து அங்கே லாட்ரியை கொண்டு வந்துடுறாங்க. அது வந்து சுரண்ட லாட்ரி, மிக மோசமான லாட்ரி அப்படின்றதுனால அங்கே வந்து அர்ஜுன் ரெட்டி மேலே கேஸ் விழுது. அமலாக்கத்துறை அங்கே வந்து கல்கட்டால அர்ஜுன் ரெட்டி மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. நாகாலாண்டில் இவர் மேலே ஒரு கேஸ் இருக்கு, மார்ட்டின் மேலே. அது இல்லாமல் பிஜேபி மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே லாட்ரி இருக்கு. அப்படியே வரும்போது கேரளாலேயும் லாட்ரி இருக்கு. கேரளால ஆனால் இந்த அளவுக்கு லாட்ரி இருக்கா இல்லை, சுரண்டுறது ஒரு நம்பர் அந்த அளவுக்குலாம் அங்கே போக முடியாது. ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஒரு மாநிலம். லாட்ரி சீட்டுக்கள் மூலமாக, அந்த சீட்டுக்கள் மூலமாக லாட்ரி வந்து அங்கே இருக்குது.
பழைய முறையோட
கேரளாவில், கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராலையும் கொண்டு வர்றதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி பல இடங்கள்ல லாட்ரி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் லாட்ரி இல்லை. அது காரணம் ஜெயலலிதா. அந்த லாட்ரியை கொண்டு வர்றதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, திமுகவுக்கு தேர்தல் நிதியாக ஒரு ஐநூற்றி ஒம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. மம்தாக்கு கொடுக்குறாங்க, திமுக கொடுக்குறாங்க, பிஜேபிக்கு அதிகமாக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தேர்தல் நிதி இவங்க கொடுக்குறாங்க. இது எப்படின்னா, ஒரு பல்லாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிற பிஸ்னஸில் ஒரு நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி கொடுத்து இவங்க வந்து குட் ஆஃபீஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கான விஷயந்தான் இது, இந்த தேர்தல் நிதி கொடுக்குறது. அப்போ திமுகவுக்கு ஐநூற்றி ஒம்பது கோடி ரூபாய் தேர்தல் நிதி கொடுக்கறதோட பிரசாந்த் கிஷோரை வெஸ்ட் பெங்காலில் கூட்டு வந்த மாதிரி திமுகவுக்கு தேர்தல் வியூகம் அமைக்கிறதுக்கு கூப்பிட்டு வராங்க. கூட்டு வந்து பிரசாந்த் அந்த பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து வேலை செய்யறது அர்ஜுன் ரெட்டி, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் வேலை செய்கிறார். இதுதான் வந்து அப்போ திமுக கிட்ட நாங்க நீங்க ஜெயிச்சு வந்தா லாட்டரியை கொண்டு வாங்க, ஒரு தடவையாவது சும்மா கொண்டு வந்துட்டு கொண்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஸ்டாலின் வந்து சம்மதிக்க மாட்டார். ஏன்னா ஜெயலலிதா தடை செய்த லாட்டரியை திமுக கொண்டு வந்ததுன்னா அது வந்து பொதுமக்களுக்கு எதிரான ஒரு விஷயம். சாராயத்தை விட ரொம்ப ஸ்பீடு இது. அப்போ வந்து அதை நாங்க அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து மறுத்துடுறாரு. அப்போ இவர் வந்து சபரீசனோட க்ளோஸா இருக்காரு. இவர் அப்படியே விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை போயிட்டு அவங்க ஒய்ஃப் கேட்குது கல்யாணம் பண்ணோன்னு, ஏன் ஒரு இவ்வளோ கேஸ் வருது, இவ்வளோ பிரச்சனைகள் வருது, எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரச்சனைகள் தான் இவங்களுக்கு வர்றது எல்லாமே, இதுக்கு வந்து நீங்கள் ஒரு எம்பி ஆகணும். நீங்கள்
சென்ட்ரல்ல லாபி பண்றதுக்கு
இவங்களுடைய நேட்டிவ் மாநிலம் வந்து தமிழ்நாடு, கோயம்புத்தூர், சென்னை, இதெல்லாம் தான் இவங்களுடைய நேட்டிவ். ஆனால் இவங்களோட பிஸ்னஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது. பல்லாயிரம் கோடிக்கு இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பல்லாயிரம் கோடி ரூபாய் இவங்க சம்பாதிக்கிறாங்க. இது வந்து நீங்கள் அதானி அம்பானி சம்பாதிக்கிறத விட அதிகமான சம்பாதனை. ஏன்னா இதில் வந்து ஏமாறுறது முழுக்க பொதுமக்கள் தான். அப்போது திமுக இதை மறுத்த உடனே குறைந்தபட்சம் எம்பி ஆகலான்னு சொல்லிட்டு திருமாகிட்ட போறாரு. அங்கேயும் வந்து இவரால் எம்பி ஆக முடியல. எம்பி ஆக முடியலன்னா அடுத்த கட்டமாக எடப்பாடியை பார்க்குறாரு, விஜயை பார்க்குறாரு. அவங்க மூலமாக ரூட் எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு பார்த்து தான் இப்போ வந்து அவரோட பேச்சுக்கெல்லாம் வந்திருக்கு. அதுக்கோட எதிர்வினைவாக தான் அவர் நீக்கப்படுறாரு. அப்போ இப்போ நீங்க சொல்லுங்க, அவர் வந்தது சதித்திட்டமா இல்லையா? சதித்திட்டம் தானே.
அவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது, சொந்த அஜெண்டாவுக்காக வேலை செய்ய வந்திருக்கிறார். ஆனா அவர் வந்து தன்னை ஒரு புரட்சியாளர் போல அம்ப காட்டினாரு, அம்பேத்கர் படம் வச்சிருந்தாரு, திரும்ப அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனாரு, இப்படியான ஒரு கதைகள் இருக்குது. திரும்ப அவருக்கு வந்து அதீதமாக முக்கியத்துவம் கொடுத்து விட்டாரோ?
திமுகல நிறைய வேலைகள் செஞ்சார் ஆதவ். ஃபர்ஸ்ட் இவரை எதிர்த்தது உதயநிதி. ஏன்னா அதுக்கு ஒரு சுவையான கதை இருக்கு. ஏன்னா உதயநிதி வந்து திமுக எம்எல்ஏவா போட்டி போடக்கூடாதுன்னு பிரசாந்த் கிஷோர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த எதிர்ப்பை வந்து பெரிய அளவுக்கு எதிரொலிக்கிறது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அவர் வந்து வாரிசு அரசியல், இப்ப சொல்றா இல்லையா, மன்னர் அரசியல், வாரிசு அரசியல், மன்னர் அரசியல், உதயநிதி போட்டி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை மீறி ஸ்டாலின் வந்து உதயநிதியை சேப்பாக்கம் தொகுதியில் நிறுத்துறாரு. அதுக்கப்புறம் அவர் மந்திரி ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை மீறி அவர் மந்திரி, விளையாட்டுத்துறை மந்திரி ஆகிறாரு. அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளேயே பலர், துரைமுருகன், பொன்முடி, ஐ பெரியசாமி, இந்த மாதிரி ஒரு senior team, K N Nehru ரொம்ப முக்கியம், அவங்களாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை மீறி அவர் துணை முதலமைச்சர் ஆகிறார். ஸோ இது வந்து திமுகவில் வந்து இவருக்கு கடுமையான எதிர்ப்பு வருது. முதல்ல வந்து இவரை வேட்பாளராக நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் பேச்சை கேட்டு உதயநிதி கிட்ட சொன்னது யாருன்னா மாப்பிள்ளை சபரீசன், அவர் தான் சொல்றாரு. அப்போ வந்து அதை மீறி இவங்க நின்று வராங்க. அப்போ உதயநிதியுடைய ஃபார்மேஷன், வளர்ச்சி எல்லாமே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இந்த டீமுக்கு எதிரானது. அதனால இவங்களை வந்து திமுக விட்டு துரத்துறாங்க. அப்போ எம்பி ஆகணுன்ற ஒரு விஷயம் வரும்போது திருமாவளவன்ட்ட வராங்க. இவர் வந்து நிறைய செலவு பண்ணதா சொல்றாங்க. இப்போ கௌதம் சன்னா கூட அவருடைய பதிவுல எழுதியிருக்காரு, அந்த மாதிரி செய்திகள் பரப்பப்பட்ட போது திருமாவளவன் மறுக்கவில்லை. ரெண்டு மாநாடு, ரெண்டு மாநாட்டுக்கு இவர் தான் செலவு பண்ணாருன்னு சொல்றாங்க. ரெண்டு மாநாடும் இவர் தான் செலவு பண்றாரு. மது ஒழிப்பு மாநாடும் அதுக்கு முன்னாடி நடந்த வெல்லும் ஜனநாயகம் சிறுகனூர் மாநாடும் வந்து இவர் தான் செலவு பண்ணதா சொல்றாங்க. அதில் ஒரு மாநாட்டில் தான் இவரை துணை பொதுச் செயலாளராகவே அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ இவர் தான் செலவு பண்ணதா சொல்றாங்க. அப்போ அதை பற்றி வந்து திருமாவளவன் அப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, அதை ஒரு ஃப்ளோவில் விடுறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து எம்பி தேர்தல் அப்போ இவர் வந்து பொது தொகுதியில் நிற்கணும்னு சொல்றாரு. அப்போ இவங்க என்ன டிசைட் பண்றாங்க, டிசைட் பண்ற பொறுப்பு உதயநிதி கிட்டே தான் வருது. உதயநிதி வந்து ரெண்டு தொகுதி தான் தர முடியும் விடுதலை செய்ய, எல்லா கட்சிக்கும் போட்டியிட்டு அதே எண்ணிக்கையிலான தொகுதிகள் தான் கொடுக்குறாங்க ரைட்டா எம்பி தேர்தலில். அப்போ ரெண்டு தொகுதிகள் தான் கொடுக்க முடியும் அப்படின்னும் போது இவர் போயிட்டு ரெண்டு தொகுதிகளில் ஒரு பொது பொது தொகுதியை எழுதி வாங்கிட்டு இங்கே வந்து காட்டுறாரு திருமாகிட்ட. ஒரு பொது தொகுதியில இவரும் ஒரு ஒரு தொ ரிசர்வ் தொகுதியில திருமாவும் நிற்கிற மாதிரி கணக்கு காட்டுறாரு. திருமா அந்த கணக்கை ஏற்றுக்கல, எனக்கு வேணாம், ஒரு பொது தொகுதின்றது நீங்க வந்து கூடுதலா ஒன்று வாங்கிட்டு வாங்க, ரெண்டு தலித் தொகுதிகள் பிளஸ் ஒரு பொது தொகுதி வாங்கிட்டு வாங்க. இப்போ அவங்க ஏம் பண்ணது ஃபுல்லா பெரம்பலூர்ல பாரிவேந்தர் வந்து கூட்டணி மாறுறாரு, அதனால அந்த தொகுதியை ஏம் பண்றாங்க, பெரம்பலூர் தொகுதியை ஏம் பண்றாங்க. ஆனா அவர் கூட்டணி மாறினாலும் கே என் நேருன்னு ஒரு சீனியர் மினிஸ்டருடைய பையன் அங்க நிக்க வரான். அப்போ சீனியர் மினிஸ்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. திமுக வந்து இருபத்தி அஞ்சு தொகுதி கிட்டத்தட்ட உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டது. இந்த முறை இருபத்தோரு தொகுதிகளில் தான் போட்டி போடுது. எல்லாரும் சுயேட்சை சின்னத்துல போட்டி போடுறாங்க. திருச்சியில வத்திக்குச்சி சின்னத்துல, வத்திப்பெட்டி சின்னத்துல வைகோவுடைய பையன் போட்டிடுறான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உதயசூரியனே கம்மியான குறைவான சின்னத்துல போட்டி போடும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் எப்படி அதிகமான தொகுதிகளில் போட்டி போட முடியும்? முடியாது. அப்போ பொது தொகுதி இல்லை. அப்போ ரெண்டு தனி தொகுதிகள்னும் போது ஒன்று ரவிக்குமாருக்கு, அதுக்கு சாய்ஸ் பண்ணது யாரு? திருமாவளவன். ஒன்று சிதம்பரம் அவருக்கு, அதை சாய்ஸ் பண்ணது யாரு? திருமாவளவன். அப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு தொகுதியே இல்லை. இது வந்து அவரை ரொம்ப பெரிய அளவுக்கு வெக்ஸாக். அந்த நேரத்துல விஜயோட அவருக்கு தொடர்பு இருக்கு, விஜயோட பேசுறாரு. விஜய் கிட்ட பேசும்பொழுது நாலு படம் கூட நடிச்சிருக்க மாட்டான் உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆகுறான், எடப்பாடி வந்து நல்லா இருக்காரு, பிஜேபியை விட்டு வந்துட்டாரு, அவர் ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னு அவரை ப்ரைஸ் பண்றோம். அதுக்கப்புறம் திருமாவோட அடிப்படை கொள்கைகள் என்னன்னு அங்கதான் அவனுடைய புத்திசாலித்தனம், கூட்டணி அரசு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதெல்லாம் பேசுறான். திமுக ஆட்சிக்கு எதிராக அதிருப்தி இருக்கின்றதையும் பதிவு பண்றோம்.
அப்போ கூட்டணி கட்சிக்குள்ள இருந்துகிட்டு விசிகாவையும் விஜய் கட்சியையும் அதிமுகவையும் ஒருங்கிணைக்கணுன்றது இவனுடைய அஜெண்டா. அதிமுகவுக்கு அது தேவைப்படுது. ஏன்னா அதிமுக வந்து இரு இப்ப சொல்றான் இல்லையா, அதிமுக நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு இப்ப கூட அந்த பேட்டியில சொல்றான், ஒரு பேட்டியில அதிமுக வந்து தோத்து தொப்பி அடிச்சு ஜீரோக்கு நிக்குது. ஜீரோ பை ஃபார்ட்டி, பதினோரு தொகுதிகளில் அவங்க மூணாவது இடம், எட்டு தொகுதிகளில் டெபாசிட் காலி. இவன் வந்து அதிமுக வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் இப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கான். திமுக வந்து ஃபுல் ஸ்விங்கில் அடிக்குது, கிட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளோட அடிக்குது. அதிமுக இருபது சதவீத வாக்குகள் தான். இவங்களுடைய வாக்குகளுக்கும் அதிமுகவுடைய வாக்குகளுக்கும் சம்பந்தமே இல்லை, மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம்.
பாதிக்கு பாதி வித்தியாசம் இருக்குது.
பாஜக கூட்டணி வந்து அதிமுக இருக்கக்கூடிய மிச்ச சொச்சங்களோட கூட்டணி வச்சு பதினெட்டு சதவீதம் வரான் அவன் பாஜக, ரைட்டுங்களா? அதிமுக வாக்குகள் தான். அண்ணாமலை கோவையில் வாங்கினது அதிமுக வாக்கு, ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் வாங்கினதும் அதிமுக வாக்கு, நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில் வாங்கினதும் அதிமுக வாக்கு, தேனியில தினகரன் வாங்கினதும் அதிமுக வாக்கு, ரைட்டுங்களா? ஊட்டியில முருகன் வாங்கினதும் அதிமுக வாக்கு. அதுக்கப்புறம் நேராக போனால் தர்மபுரியில வந்து பாமக வாங்கினதும் அதிமுக வாக்கு. இவங்கெல்லாம் அதிமுக வாக்கு தான் வாங்கின்னு வராங்க, ரைட்டா? இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதிமுக வாக்குகள் இப்படி போகுது. அப்போ அதிமுக பலவீனமா இருக்கு, மிக மிக பலவீனமா இருக்கு. எடப்பாடின்றவர் வந்து தன்னுடைய சர்வாதிகாரத்தால ஆட்சியில வந்து நின்றுக்கிட்டு நான் தான் பொதுச் செயலாளர், நான் யாரையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதை வச்சு கட்சிக்குள்ள கலகங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. பொதுக்குழுவே ஒழுங்கா நடக்குமா இல்லையான்றது தெரியாத அளவுக்கு நிலவரம் போயிட்டு இருக்கு.
சுப்பிரமணியன் இன்னைக்கு வெளியே போவாரா நாளைக்கு வெளியே போவாரான்னு பேசிக்கிறாங்க.
இதுக்கிடையில கொடநாடு வழக்குல வந்து அவரை விசாரிக்கணும்னு ஹைகோர்ட்டே ஆதரவு ஆர்டர் போடுது, ரைட்டா? கொடநாடுன்றது வந்து ஜெயலலிதா வீட்டில் நடந்த கொள்ளை, அதில் வந்து முதலமைச்சராக இருந்தவர் வந்து எடப்பாடி பழனிசாமி, அவரை விசாரிக்கணும்னு ஆர்டர் வந்து இப்படி எடப்பாடிக்கு எதிரான மூமெண்ட் எல்லாம் வரும்பொழுது ஆதவ் அர்ஜுனாவுடைய நரேஷன் வந்து எடப்பாடி சூப்பர், ரைட்டா? அவர் பிஜேபி வந்து அதிகமான வாக்குகள் வாங்கினதை கூட அவர் எடுத்துக்கல, அதை கூட கணக்கில் எடுத்துக்கல, அது எப்படி வந்ததுன்றதையும் அவர் கணக்கில் எடுத்துக்கல, அது ஏடிஎம்கே வாக்குகள்ன்றதையும் அவர் மைண்ட்ல வச்சுக்கல. வச்சுக்காம இஷ்டத்துக்கு பேசுறது மன்னரா. அப்போ இந்த விஜய் விழா வருது, அம்பேத்கர் விழா வருது. அம்பேத்கர் விழா வந்து முதல்ல நடத்தின ஆனந்த விகடன் வந்து அதை வேற மாதிரி நடத்த ராகுல் காந்தி, கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே, ஸ்டாலின் இவங்களை வச்சு நடத்தணும்னு பிளான் பண்ணும்போது இவர் நடுவில் போறாரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. நான் பார்த்துக்கிறேன், பாதி புத்தகத்தை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒட்டுமொத்த விகடன் குழுமத்தையே விலை பேசுறாரு. விகடன் குழுமமும் விலை பேசுறாரு. விகடன் குழுமம் வந்து ஒரு சேல்ஸ் டீடுக்குள்ள ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட போகுது. அவருக்கு விகடனுக்கு என்ன நிலவரம் வந்துச்சுன்னா, அவர் வந்து சோ மாதிரி தன்னை நினைச்சுக்கிறாரு. சோ வந்து எதிர்கட்சி எதிர்கட்சி அரசியலை கொண்டு போவார் இல்லையா? அவர் ஒரு பிராமணர், இவரும் ஒரு பிராமணர். சோ கொண்டு போற மாதிரி எதிர்கட்சி அரசியலை கொண்டு போயிட்டு இந்த விகடன் குழுமத்தையும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அங்கேயும் பேசுறாரு. அப்போ முழுக்க சுவாகா பண்ணிட்டு அந்த விழாவுக்கு விஜயை கூட்டு வர்றாரு. திருமாவையும் அந்த விழால பங்கெடுக்க வைக்கணும்னு வரும்பொழுது திருமா ஒதுங்குகிறார், ஒதுங்கி நின்னுக்கிறார். உடனே இவர் போயிட்டு மன்னர் ஆட்சி, அந்த ஆட்சி, இந்த ஆட்சின்னு சொல்லிட்டு கேவலமா பேசிட்டு திமுகவை வந்து மன்னர் ஆட்சின்றாரு. எப்படி மன்னர் ஆட்சி ஆகும்? அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. கொளத்தூர் தொகுதியில தானே போட்டிட்டாரு ஸ்டாலின், அங்க ஜெயிச்சார்ல. இவர் சேப்பாக்கம் தொகுதியில போட்டிட்டார்ல, அங்க ஜெயிச்சார்ல. அப்புறம் எப்படி மன்னராட்சி ஆகும்? மக்கள் ஓட்டு போட்டு தானே அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்எல்ஏக்களாகி அவங்கள வந்து தலைவர்களாகவும் முதல முதல்வராகவும் துணை முதல்வராகவும் தேர்ந்தெடுத்தது அவங்க கட்சி எம்எல்ஏக்கள் தானே. அது எப்படி மன்னராட்சி முறையாகும்? அவரதுக்கான வாய்ப்பு இல்லை மன்னராட்சி அப்படின்றாரு. ஊழல் ஆட்சின்றாரு. எல்லாத்தையும் அதிமுக ஊழல் ஆட்சி கிடையாதா? அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா ஊழல் சட்டத்தில் தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனவர் தானே. அதிமுக அமைச்சர்கள் மேல எல்லார் மேலேயும் ஊழல் பட்டியல் இருக்குல்ல, அது ஊழல் இல்லையா? ஊழல் ஆட்சி இல்லையா? அது ஊழல் வந்து அதிமுகவுக்கு சம்பந்தம் இல்லையா? விஜயும் அதிமுகவுடைய ஊழலை வந்து பேச மறுக்கிறார், இவரும் பேச மறுக்கிறார். அப்போ இவங்களோட ஒட்டுமொத்த எதிரி யாரு? திமுக. இவங்களுடைய பர்சனல் எதிரி யாரு? உதயநிதி. இப்படி வரும்பொழுதுதான் இது பிரச்சனையா வெடிக்கும்,
உதயநிதியோட வளர்ச்சி அவங்க எல்லாரையுமே அச்சுறுத்துது.
அச்சுறுத்துது. அடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சுல்ல. நீங்க ஸ்டாலினோட முடிஞ்சதுன்னு நினைச்சவங்களுக்கு உதயநிதி இன்னொரு ஜென்ரேஷன் வருது இல்ல, அது அவங்களால தாங்க முடியல. அது உதயநிதியை டார்கெட் பண்ணி வரும்பொழுது பிரச்சனை வெடிக்குது. பிரச்சனை வெடிக்கும் போது திரும்ப வந்து இவரை கட்சியை விட்டு ஆறு மாசம் தற்காலிகமா நீக்கிறார்.
நீக்கின வரைக்கும் எனக்கு புரியுது. ஆனா ரொம்ப சாஃப்டா அதை வந்து பேசி ரொம்ப மென்மையா பக்குவமா அவர் வேற எதுவும் செஞ்சிடக்கூடாது என்பது போலவே இருந்ததாக சிலர்லாம் சொல்றாங்க. மீண்டும் உள்ள கேட்டா உள்ள எடுத்துப்பாங்கிற மாதிரியும் ஒரு அந்த துணி இருக்குது.
இனிலாம் அவர் உள்ள வர மாட்டாரு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்றது முடிஞ்சு போன சாப்டர். அதாவது இந்த சமூக வலைத்தளங்கள் உருவானதுனால சில காமெடி கேரக்டர்லாம் உருவாயிடுச்சு. அதில் ஒருத்தர் சவுக்கு சங்கர், அவன் ஒரு எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டான். அதுக்கப்புறம் காமெடி கேரக்டர் உருவானது அண்ணாமலை.
அதுக்கப்புறம் இப்போ இப்போ உருவாயிருக்க காமெடி கேரக்டர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இவங்கெல்லாம் வந்து ஒரு நிமிட பரபரப்பு, அந்த பேச்சுக்கள்ல வரக்கூடிய அந்த தொனிகள் இருக்கு இல்லையா? இப்போ வந்து நம்ம செய்திகளை சுவாரஸ்யமா சொல்ற ஆட்கள், நம்ம செய்தியை வந்து பரபரப்பா சொல்றோம்னு வச்சுக்கலாம், எச் ராஜா ஸ்டைல்ல. இப்போ அவருக்கு கைது நடவடிக்கை வருதுன்னா நான் பெரியார் சிலையை எரிப்பேன், உடைப்பேன், அதில் தான் மாட்டினார் இப்போ ஹைகோர்ட்ல. அந்த மாதிரி ஒரு செய்தியை பரபரப்பா சொல்லி சமூக வலைதளங்கள்ல வந்து மைலேஜ் எடுத்துக்கிட்டு போறது, புரியுதா? இதுதான் வந்து இவங்களே தவிர இனி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வர முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொல்றேன். டெல்லிக்கு போன திருமாவளவனை ஆதவ் அர்ஜுன் ரெட்டி நேரில் சந்தித்து பேசினாங்க.
மறுபடியும்
மறுபடி பேசியிருக்கிறார். பேசிட்டு அவரு அவங்க சைட்லேருந்து, ஆதவ் சைட்லேருந்து நான் கணக்கு கேட்டேன், கொடுத்த காசுக்கெல்லாம் கணக்கு கேட்டேன் அப்படின்ற மாதிரி பரப்ப, இங்கே வந்து கீழே விடுதலை சிறுத்தைகள் டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா காசு கொடுத்தா என்னடா கேட்குற கணக்கு, திமுகக்கு ஐநூறு ஐநூத்தி ரெண்டு கோடி ரூபா கொடுத்தி அங்கே போய் கேட்பியா நீ? கட்சினா நீ வந்து இருந்தா நீ வந்து சப்போஸ் செலவு பண்ணியிருக்கலாம், இணையதளங்களுக்கு செலவு பண்ண, நான் வந்து டிவி சேனலுக்கு செலவு பண்ணேன், விடுதலை சிறுத்தைகள் அதெல்லாம் கணக்கு சொல்கிறான். அதெல்லாம் வந்து நீ சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே. நீ வந்த இருந்த உனக்கு அவ்வளோ பெரிய மரியாதையை கொடுத்து நிற்க வச்சோம். இதுல என்னன்னா விடுதலை சிறுத்தைகள் செய்த தவறு என்னன்னா, இது வந்து ஒரு பெரிய, அவன் சொன்ன மாதிரி ஒரு பெரிய விளம்பரத்தை உருவாக்கிடுச்சு. திமுக கூட்டணியில் கலகம். இது ஏற்கனவே பார்லிமெண்ட் தேர்தல் அப்போ சவுக்கு சங்கர் பண்ணதுதான். திருமா வந்து அதிமுக முகாமுக்கு வர்றாரு, காங்கிரஸ் வந்து அதிமுக முகாமுக்கு வர்றாரு அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து பரப்பிக்கிட்டு இருந்தான், மெசேஜா போட்டுக்கிட்டு இருந்தான். அதே வேலையை வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வச்சு பண்ணாங்க. இதுதானே நீ பண்ண, உனக்கு மரியாதை கொடுத்தாங்க. இது வந்து பெரிய நியூஸ் வேல்யூ வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கிரியேட் பண்ணிச்சு. விஜயை பேச வச்சிட்டால, திருமா எங்களுடன் தான் இருக்கிறார், அவரது மனசாட்சி இந்த விழாவில் தான் இருக்கிறதுன்னு விஜய் பேசலாம். அப்போ சொல்றாங்களே, நம்ம வந்து சிங்கப்பூர்ல பொண்ணு கேட்டாங்க, மயிலாப்பூர்ல கேட்டாங்க, மந்தவெளியில கேட்டாங்க, பாபநாசத்துல கேட்டாங்க, பல்லடத்துல கேட்டாங்கன்னு ஒரு பொண்ணு சொல்லணும்ல. அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகளோட டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால இவன் மேல நடவடிக்கை எடுக்கிறத ஸ்லோ பண்ணாங்க, வெயிட் பண்ணாங்க. அதுதான் திருமா பண்ண மிக காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக்கு. இப்போ அவன் வெளில போயிட்டு இப்போ வரான், விஜய் அவனை சேர்க்க மாட்டான்.
எதனால?
பயம். இது அர்த்த கோழி. இப்போ ஒரு ரோட்ல வந்து நல்லா வண்டி ஓட்டுற ஒரு ஆளை வந்து இன்னொருத்தர் டிரைவரா வச்சுப்பாரு.
ஏடா கூடமா வண்டி ஓட்டுற ஆளை வந்து இன்னொருத்தர் டிரைவரா வச்சுப்பாரா? அதுதான் இப்போ இவன் வந்து ஃபுல்லா எக்ஸ்போஸ்டு. இனிமேல் பட்டு இவனுக்கு பேசிக் இன்ட்ரெஸ்ட்ல வந்து இவன் வந்து அரசியல் பண்றதுக்கான ஆள் இல்லை, மக்களுக்கான அதிகாரத்தை பெற்று, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரத்தை பெற்று, ஆயிரம் வருடங்களா அடக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அதிகாரங்களை பெற்று கொடுக்கறதுக்கு இவருன்னா மகாத்மா காந்தியா இல்ல அண்ணல் அம்பேத்கரா? அம்பேத்கர் புக்கையே ஒழுங்கா படிக்காம தான் பேசினான். இவனும் அப்படிதான் பேசினான், விஜயும் அப்படிதான் பேசினான். அம்பேத்கர் புத்தகத்தையே படிக்காம பேசினானுங்க ரெண்டு பேரும். தேவையில்லாததை பேசினாங்க. அதுதான் திருமாவே சொன்னார், தேவையில்லாததை தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாமல் பேசுகிறார் aadhav arjuna அப்படின்றதான் வந்து திருமாவளவனுடைய விமர்சனம். அதான் உண்மையும் கூட. அம்பேத்கரையே படிக்காதவங்க இவனுக்கு வந்து அம்பே தாழ்த்தப்பட்ட தலித் மக்களுக்கும் மற்ற இதுக்கும் வந்து அதிகாரத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு இவர் தன்னுடைய வாழ்க்கையை செலவு பண்ணுவாரா? அதுக்கு லா அவங்க ஒய்ஃப் ஒத்துக்குமா? அவங்க மாமனார் ஒத்துப்பாரா? இவர் வந்து ஒரு தியாகியா மாறுறதுக்கு, நல்ல கண்ணுவா சங்கரையாவா மாறுறதுக்கு வந்து அவங்க ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இமீடியட் கெயின் என்னன்றதுதான். இவன் நினைச்சிருந்தா வெஸ்ட் பெங்கால்ல போயிட்டு எம்பி ஆயிட்டு போயிருக்கலாம்ல. நாளைக்கு அதான் ட்ரை பண்ணுவான். இப்போ இன்னும் என்ன பண்ணுவான்? இப்போ வந்து ஆட்சியில் அதிகாரம் திமுக கூட்டணியில வந்து குழப்பம் ஏற்படுத்தணும்னு எடப்பாடியுடைய அஜ இது பண்ணு. எடப்பாடி ஆட்சி வந்தா லாட்ரி வரும். அதுதான் இப்ப இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங். எடப்பாடி ஆட்சி வர்றதுக்கு என்ன வேலையோ அது செய்வான். நீ காங்கிரஸை தூண்டி விடுவான். அடுத்தது அவங்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னுவான். கம்யூனிஸ்டை தூண்டி விடுவான். கம்யூனிஸ்ட்லாம் இவங்க தூண்டுதலுக்கெல்லாம் இரையாவாது. அவங்க அதானியே போடான்றவனுங்க, இந்த சோதானியை என்ன சொல்லுவானுங்க, அவன் போடாண்டுவாங்க. ஆனா திமுக கூட்டணி கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான். இன்க்ளூடிங் அவனோட டார்கெட் எங்க இருக்கு? விசிகா. விசிகால குழப்பம் ஏற்படுத்துவான். விசிகால பலர் வந்து இவனோட தொடர்புல இருக்காங்க, அவங்கள வச்சு குழப்பங்களை ஏற்படுத்துவான். திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்துவான். அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான், நிரந்தரமா இவனால பண்ண முடியாது. அப்போ விஜய் கட்சிக்கு இவன் போனோம். விஜய் கட்சிக்கு போறதுக்கு அங்க வந்து புசி ஆனந்தே பெரிய புசி, அவனை காலி பண்ணுவான். போனா இவன் புசியை காலி பண்ணுவான். புசியை மீறி ஒரு ஆள் வந்து விஜய் கிட்ட நெருங்குற மாதிரி கட்டி பிடிக்கிற மாதிரி விகடன் மேடையில், அதெல்லாம் நடிப்பு, அதெல்லாம் நிரந்தரமா வராது. அங்க விஜயோட கால்குலேஷனே வேற. அதுக்குள்ளே இவன் வரவே முடியாது. விஜயை சுத்தி இருக்க சொந்தக்காரங்களை அவன் அவன் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வச்சிருக்கான். அவனுக்கு இவன் எதுக்கு? ரைட்டா? அவன் அவங்கள பார்ப்பானா இவனை பார்ப்பானா? இவன் வந்து ஒரு மாநாட்டுக்கு செலவு பண்ணான்னு சொல்றாங்க. விஜயோட மாநாட்டுக்கு இவன் தான் செலவு பண்ணதா சொல்றாங்க சொல்றாங்க.
பதினஞ்சு கோடி ரூபா கொடுத்ததெல்லாம் சொல்றேன்.
அந்த அளவுக்கு தான் இவனை. அதுக்கு தான் இப்போ கட்டி பிடிச்சிருப்பானே தவிர இவனை நிர்வாகியா வச்சுக்கிட்டு விசிகாத்து தொல் திருமாவளவன் பட்ட அவஸ்தை வந்தா விஜய்க்கு தெரியாதா? இவனை போய் நிர்வாகியா வைப்பாரா அவரு? கட்டு சோத்துல பெருச்சாளி வைப்பாரா? அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அதுக்கான வாய்ப்புகள்லாம் லெஸ் ஆகவே இப்போ வந்து பெருசு பெருசா பேசிக்கிட்டு கருத்தியல் ரீதியான தலைவர்களை உருவாக்குன இவர்னா அண்ணாவா பெரியாரா யார் இவரு? கருத்தியல் ரீதியான தலைவர்களை உருவாக்குறதுன்னா தலித்துகளுக்கு அதிகாரம் வேணும் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அர்ஜுன் ரெட்டின்னு தான் மும்தா கிட்ட வேலையே செஞ்சேன். உன் ஜாதி பேரை போட்டுன்னு தான் வேலை செஞ்சேன். இங்கே பெரியார் மண்ணுன்றதுனால ஜாதி பேரை எடுத்துட்டு ஆதவ்னு ஒரு பேரை சேர்த்துட்டு ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லையா அப்படின்னு ஒரு அறிக்கை வேற கொடுத்து ஜோக்கு தான். இவன் வந்து ஒரு டம்மி பீஸு, காமெடி பீஸ்.
பார்க்கலாம், அந்த காமெடியையும் தொடர்ந்து பார்க்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.